ஆ, போலாமா?
என்னடா சண்டாள மாதிரி இருக்குது?
கள்ளிப்பழம் பறிக்கிறதுக்கு நம்ம ஊர்ல இருந்து கொம்பு காட்டுக்கு வந்தாச்சு. சரி, வாங்க போய் பறிச்சுக்கலாம்.
வாங்கடா தம்பி, போறீங்கடா. இதுதான் kallipalam. இது படக்களிக்கத்தாழைன்னு சொல்லுவாங்க.
ஏய், கையில் ஏறிக்கணும்ல முள்ளு.
இது போறீங்க கண்ணு.
சரி ஐயா.
கரெக்டாக.
இந்த பாதி பாதியாக இருக்குது, இது பொறிக்கிட்டேன்.
ஐயோ புருஷனே.
ஏய், முள் எறியும்டா கமலா.
வேண்டாம்.
பழம் பாரு, எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாரு. ஏ, கையில் எறியுங்க கண்ணு, பார்த்து போறீங்க. இது இது அது இது. பழம் அழகாத்தான் இருக்கு. முள்ளு சிக்குன்னு பக்கமெல்லாம் இருக்கு. அப்படியே முட்டு முட்டா முட்டு முட்டா முள்ளு பாரு.
ஐயா,
இதெல்லாம் உரையணும். ஏ, இது என்ன என்ன பழுகலையா?
அது உடஞ்சிருக்கு.
அது நல்லா இருக்குது பாரு. கையில் எறிய போகுது.
இதெல்லாம் ஏய், காலை மறுபடியும் கத்தால வைக்காத.
ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இதை நாங்கள் உறைஞ்சி உறைஞ்சி திம்போம். சோத்துக்கு பதிலாக இதே திம்போம். அன்னைக்கெல்லாம் நிறையா கிடக்கும் கத்தாழை.
எட்டு மணிக்கு அங்கே இருக்கிறது நல்லா தான் இருக்குது.
உள்ளதான் நிறைய இருக்குது.
முள் நிறையா இருக்குது. இது போட்டுக்கிட்டு உரையணும். இதுதான் கள்ளி பழத்தை முறை பிஞ்சு. இதா பூ பாரு. கள்ளி பழத்து பூ இப்படித்தான் இருக்குது. மஞ்சள் கலரில் இருக்கும். முள் பாரு, அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. இப்படித்தான் பூ பூ இப்படி பூ பூத்து இப்படி பிஞ்சாகி அப்புறம் காயாகுது.
அது பச்சை காயா.
கள்ளி பழம் பறிச்சாச்சு. வாங்க போகலாம்.
போலாங்களா?
தம்பி வாங்கடா போகலாம்.
ஒரு அடி ஒரு அடி பண்ணாங்க இந்த மாதிரி.
ஆ, அன்னைக்கு தேடுறவனுக்கு தேருமா செல்லாத காசு, கூடுறவனுக்கு கூடுமா கொடுத்து காசு.
பக்கரத்தால வாங்கிக்கிறாங்க. கொண்டு வர பக்கத்தார.
ஆ
ஆமாம்.
இப்படி எடுத்தேறி வந்தது தான் நல்லா இருக்கிறாங்க. அங்கே ஊர் ஊர்னு ஊரை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்களா. இதுக்குமே அது நோவு பாரு, இந்த கள்ளிப்பழத்துக்குமே.
கண்டிப்பாக சொல்லுவாங்க நீங்கள்.
கள்ளிப்பழம் பொறிச்சாந்தாச்சு. சப்பாத்தி கல்லிங்கிறது இதுதான். சுற்றி வர வேலி இருக்கு. அப்போ பாதுகாப்புக்கு காட்டுக்கு ஆடு மாடு போகாத. இப்பெல்லாம் எங்கே இருக்குது? ஏதோ ஒரு பக்கம் இருக்குது. இப்பெல்லாம் யாரும் கம்பி வேலி போட்டுக்கிறாங்க. அன்னைக்கு இந்த கத்தாழை தான் வேலி. இந்த கத்தாழைக்கு தண்ணி தேவையில்லை. எப்பேற்பட்ட விவசாயம் இருந்தாலும் அது தளைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். கரடு கரடாக ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இதை பொறித்து சாப்பிட்டோம். அதனால எங்களுக்கு எந்த நோவு நொடி இல்லை. இந்த கள்ளிப்பழத்தை சாப்பிட்டா எலும்புக்கு நல்ல வலுவு. பொட்டை பிள்ளை தான் நானும் பணமாக நொங்க வெட்டுவோம். அந்த நேரத்துக்கு இது தெங்கும் காட்டி இந்த வலுவு இருந்தது. இந்த கத்தாழையில் அறவே அடிச்சு விட்டாங்க. ஏதோ ஒரு சில இடத்துல தான் இருக்குது.
இந்த கள்ளிப்பழம் சாப்பிட்டா சர்க்கரையை குறைக்கி, சர்க்கரை வந்து அளவாக கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். எவ்வளோ வேண்டாலும் திங்கலாம், நல்லா சீரணமாகும். இதை சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். ஆனால் காயில் முள் அதிகமாக இருக்கும். அதை சுரண்டி தான் பயன்படுத்திக்கணும். பார்த்து கொஞ்சம் சூதானமாக தான் பயன்படுத்திக்கணும். எல்லாம் மொசு மொசுன்னு முள் நிறையா இருக்குது, கையில் குத்தி போடுவோம். அதை பார்த்து தான் சுரண்டிக்கணும். அன்னைக்கெல்லாம் பொறிச்சிட்டு போய் எப்படி மண் மேலேயும் தேய்ப்பேன், மோரி மேலே தேய்ப்பேன், கல் மேலே தேய்ப்பேன். தேய்ச்சி உறைஞ்சி வாய் புட்டு வாய் போட்டு கொட்டிட்டான். தம்பி வாங்கடா, சுத்தம் பண்ணிக்கலாம். சரி விடு. சரி வாங்க, கல் பழத்தை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த முள்ளையெல்லாம் அப்படி உறைஞ்சா போயிடும். சும்மா ரேசாக தேய்ச்சா போதும். கண்ணா முள்ளை பார்த்து வரீங்க.
ஆ சரியாயா. இந்த கள்ளிப்பழத்தையெல்லாம் நாங்கள் அப்போ தொலாவி தொலாவி எப்படி பொறிச்சிட்டோம் தெரியுமா?
ஆ
சின்ன பிள்ளைகள் நல்லா தேடி தேடி அப்படியே பொறிச்சு பொறிச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ இப்போ எல்லாம் எங்கே இருக்குது? எல்லாம் அத்துளி ஆகி போச்சு.
எல்லாம் மரமெல்லாம் வெட்டிவிட்டாங்க.
ஆ
இப்போ அதிகமே இல்லை. எங்கேயோ ஒரு பக்கம் போய் பார்த்து தொலாவி பொறிச்சிட்டு வந்தா தான்
ஆ எங்கேயோ கைக்குள்ள முள்ளேறி போச்சு, வரமாட்டேங்குது. ஏன்டா
எல்லாமே
அன்னைக்கெல்லாம் ஓரம் சேர்ந்து சாப்பிட்டோம்னா எம்பட நாக்கு பேர் சேர்ந்து போச்சு.
எல்லாத்துக்கிட்டையும் காட்டுவோம்.
ஆ எல்லாத்துக்கிட்டையும் காட்டுவான்.
ஐயோ ஏண்டி எம்பட நாக்கு பாரு நல்லா செவந்துக்கிடுச்சு, உம்பட நாக்கு பாரு நல்லா செவந்துக்கிடுச்சுன்னு எல்லாம் காட்டி நல்லா செவ செவன்னு இருக்கும் நாக்கு.
நாக்கே செவந்து போயிடும். உதட்டுக்கெல்லாம் இதுதான் சாயம். அன்னைக்கு
ஏன்டா?
நல்லா கனிஞ்சு பழமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் காய் விட்டு பொறிச்சிட்டு வந்துக்கிறோம். இங்கே சிக்குதான் ஒன்றான்னு தூரமாக போனோம். அது நாளைக்கு கனிஞ்சிக்கும்.
ஆயவாடி பாரு, முள்ளு ஒரு பக்கம் எப்படி கொட்டி கிடக்குதுன்னு.
பாப்பா போய் தண்ணி கொண்டா.
ஐயா ஆ சரியாயா.
இப்படி நல்லா வரீங்க கண்ணு.
நல்லா உரையிருமா.
அன்னைக்கெல்லாம் மோரி கண்ட பக்கம், புல்லு கண்ட பக்கம் இப்படி போட்டு இழுத்தா எல்லாம் ஒட்டிக்கு. இப்படி அப்படி இருக்கணும். இப்படி
ஏயா முள்ளு ஏறி போச்சாயா கையில்?
முள்ளு இப்போ பார்த்துருந்தது எங்கள் கையிலேருந்து என்ன ஏறிக்கிடுச்சு.
ஏம்மா அம்மா முள்ளு நீ பாரு இப்படி எப்படி ஏறி போச்சுன்னு.
ஆ பார்த்து தான் சொன்ன வேணும். அது எப்படி இருந்தாலும் ஏறு.
நமக்கு சர்வீஸ் ஆயா.
ஆ ஐ எல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டால் அந்த ஒன்றா இருக்கிற முள்ளு அந்த தண்ணியில் வந்துடும்.
கம்யூனிட்டி தம்பி, இது விளையாட்டு சாமானம் இல்லை.
ஆமாம், கையில் ஏறிடும்.
பா முள்ளு இங்க பாருங்க,
இது போட்டு உக்காந்துடாதீங்க, இந்த சாக்கை போட்டு உக்காந்துடாதீங்க, அப்படியே ஏறிடும். ஆமாம்.
இங்க பாருங்க, முள்ள எத்தனை அயல்பாடி தாண்டி
கண்ணை நல்லா எல்லாம் சேர்த்து வை.
ஆ சரியாயா?
போய் கட்டி எடுத்தாரு.
செஞ்சு போ செஞ்சு தம்பி.
அன்னைக்கு இன்னைக்கெல்லாம் சுத்தமாக கழுவுறேன்.
எங்கங்க
இது மேலே வைக்காத.
சொன்னா கேளுங்க தம்பி, இன்னைக்கு தான் இத்தனை சுத்தம் பண்ணுறேன். அன்னைக்கெல்லாம் அந்தந்த இடத்துல பொறிச்சு இப்படி உறைஞ்சி ரெண்டா புட்டு அப்படியே வாயில் போட்டுக்குவோம். ஒரு சமயத்தில் முள்ளை கூட உரைய மாட்டோம், அப்படியே புட்டு முள்ளு இல்லாத பக்கம் போட்டுக்குவோம் வாயில. மீதியெல்லாம் நல்லா பழகிட்டு நான் 2-3 நாள் அது எதுக்குன்னு கையில் வேற அளவுக்கு சொல்றீங்க சாமி. இப்படிதான் இப்படின்னா வந்துடுது.
எப்படி ஏறிடுச்சுன்னு பாரு.
ஆட்டு நிதானமாக தான் சொன்னேன். தேய்ச்சி எடுத்தாச்சு, புலந்து எடுத்துக்கலாம். பழத்தை புலந்து எடுத்துக்கலாம்.
போட்டேன் கொன்னு போட்டா
இதில் தான் நட்சத்திர முள் இருக்கு.
போய் செஞ்சத ஆ போது விடு, பிக்காத.
அப்ப பாரு, சங்கு போட்டுட்டேன். அப்பா பாரு, இங்க பாரு,
கலர் பாரு, என்ன ஒரு கலர்னு பாரு.
மனம் பறக்குது. மனம் பறக்குது.
ஆ, கள்ளிப்பழம் போய் பொறிச்சாந்து முள்ளை உறைஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க சாப்பிடலாம்.
இது அப்படியே அந்த மண்ணை எடுத்துக்க, மண்ணு அது அப்படியே இங்க அந்த மண்ணை எடுத்து போடு. இது அப்படியே இந்த மண்ணை எடுத்து
இதில் தளவுல ஒரு நட்சத்திரம் முள் இருக்கு, இதை பார்த்து சாப்பிடுங்க.
மண்ணை எடுத்துக்கணும். மண்ணை அப்படியே அந்த மண்ணை.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது போ.
நம்ம டேஸ்டாக இருக்குதா?
ம்.
அம்மா kallipalam அவ்வளோ சூப்பராக இருக்குதுமா.
ஆ ஏங்க உனக்கு
ஆ நல்லா இருக்குதும்மா kallipalam.
ஐயா kallipalam சூப்பராக நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ஆ நட்சத்திரம் முள்ளு பாரு.
ஆமாம், தரவு தூளாக இருக்குது.
ஆ அதான் தூக்கிட்டு ஆ அதுதான் நட்சத்திரம் முள்ளு.
ம்,
எப்படி துப்பிருங்க அது என்ன பண்ணுறது?
இதுதான் நட்சத்திரம் முள்ளுதா இதில் இருக்குது பாரு. இதை சுத்தம் பண்ணி தா திங்க வேணும்.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குதுல்ல?
எல்லாம் நல்லா இருக்குதாயா?
ஆ நல்லா இருக்குதும்மா.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
ம்.
இதில் ஒரு நட்சத்திர முள் இருக்கு, பார்த்து சாப்பிடுங்க. ஆ இது இங்கே இருக்குது நட்சத்திர முள். ஆ எம்மா டேஸ்டாக இருக்குது.
எங்கே நட்சத்திரம் முள்ளு?
சாமி என்னோட கோழி கோழி வச்சு சாமி.
இருக்குது.
ஆ இருக்குது பாரு.
இதுதான் நட்சத்திர முள். ஆ இதை பார்த்து சாப்பிடணும்.
நீ
ஆ இந்த நட்சத்திர முள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா தொண்டையில் மாட்டிங்க. அதை பார்த்து எடுத்து எஞ்சிடணும். அப்புறம் அதுக்கு மேலே அதை உரியணும். பெரிய பழத்துக்கு பெரிய முள்ளாக இருக்கும்.
ஆ
ஆ அதை எடுத்து பிடித்தா உரிஞ்சி சாப்பிடணும்.
போதும் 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 போதுங்க போதும்.
ஆ
சாப்பிடு சாப்பிடு.
ஒண்ணுல ஒண்ணுதான் இருக்குமா?
ஆமாம்.
நல்லா இருக்குது பாரு நட்சத்திரம் முள்ளுதா.
ம்.
ம்
ஆமாம், எல்லாத்துலேயுமே இருக்குது.
ம், தலைவலை தான் இருக்குது.
தலைமுறை தான் இருக்கும்.
அந்த அக்கறை வந்து ஒரு 10 காயாக எடுத்தேன்னா
ம் நம்ம அம்மா அறவா அது ஒழிஞ்சு போச்சு.
அவ்வளோ சூப்பராக இருக்குது.
எனக்கு
ஆ
ஆ
நாக்கு பாரு என்ன மாதிரி சாயம் பூசு மாதிரி சிவந்து போச்சு. நான் அறியாதையே போடுறேன் பாரு. ஆ போட்டு விட்டேன். பழம்னா இப்படி இருக்கணும்.
என்ன செஞ்சு பண்ற?
ஆ எல்லாம் சிவந்து போச்சு.
யா முள் பாரு, இந்த முள்ளை எடுத்துக்கணும். தொண்டையில் சிக்கிக்க.
கம்முனு விடு.
சாப்பிட இந்தா
போதும் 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 போதுங்க போதும்.
எத்தனை போட்ட மாதிரி போச்சு.
நான் 3 பழம் சாப்பிட்டேன்.
வேற எல்லாம் கீழே போட்டாங்களே.
பச்சைக்காய்.
பச்சைக்காய் சாப்பிட சாப்பிட இன்னும் ரெண்டு சாப்பிடலாம்னு தோணுது. இதுதான் அருமையான பழம். ஆ ஆ.
நட்சத்திரம் எங்க போச்சு?
அப்போலாம் மாடு மேய்க்க பணத்தை இருக்கும்போது இந்த பழங்க அரிதாக நிறைய கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து பவுத்து பசிக்க அந்த பழம் சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். திங்க திங்க நல்லா இருக்கும்,
திங்க திங்க நல்லா இருக்கு.
உடம்புக்கும் நல்லா இருந்தது.
ஆ
இன்றைக்கி இந்த பழம் அருவமாக இருந்து போச்சு,
பழம் இந்த பழமே கிடைக்கலையே.
கிடைக்க மாட்டேங்குது.
இதுதான் நம்மளுக்கு வேலிக்கே கத்தாழை போடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கத்தாழை போட்டால் வேலி, இப்போ கம்பி வேலி
பறவைங்க கத்தாழைங்கிறது இப்போ கண்ணிலேயே சிக்க மாட்டேங்குது.
சிக்க மாட்டேங்குது.
இதை பாருங்க கத்தாழையா?
பரோட்டா கத்தாழைம்பாங்க, பறவைங்க கத்தாழைம்பாங்க, சப்பாத்தி கத்தாழைம்பாங்க.
பறக்கத்தாழைம்பாங்க.
அப்படியே கூடாரமா
இதுக்கு
ம்
இருக்குமே தெரியலையே, அப்படியே தலை தலைன்னு ஒரு அழகா இருக்கும் அப்பெல்லாம்.
எத்தனையோ பேர் இருக்குது. அப்படியே இந்த மாதிரி நீங்களும் கிடைச்சா பொறிச்சிட்டு வந்து இந்த முள் உறைஞ்சி விட்டு இப்படி சாப்பிடும்போது நச்சாத்தரம் முள் ஒன்று இருக்கும், அதை பார்த்து சாப்பிடுங்க.
இப்பதான் இல்லையே.
அதான் நான் போகிறேன்.
நச்சாத்தரம் முள் எடுத்துவிட்டு சாப்பிட்றதே பார்த்து சாப்பிடுங்க.
என்னமோ நோவுக்கெல்லாம் கட்டுப்படுத்துது நாங்கள் பாருங்க.
சர்க்கரைக்கு.
ம் சர்க்கரைக்கு இல்லவங்களும் கத்தாழையவே திங்கணும்.
பார்க்குறேன், அங்கே ஒரு இருக்குது, நாளைக்கு பார்க்குறேன்.
கொழுந்து கத்தாழைய சொருகி விட்டே திம்பாங்க.
நான் பார்த்தேன், நல்லா காய் இருந்துச்சு.
போட்டுதான்.